அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro_SU_Suresh. தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்னைக்கு நாம் பார்க்க இருக்கிறது கிரகங்களின் பலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு சிறு துணுக்கு தான் அது. நண்பர்களே, பிருகுநந்தி நாடி வகுப்பானது ஆரம்பிக்கப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஆறாவது பேட்சு. எளிமையான முறையில் பலன்கள் சொல்லக்கூடிய பிருகுநந்தி நாடி வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு தொடர் விருப்பம் கொண்டவர்கள் என்ன தொடர்பு கொள்ளுங்க. சரி, இப்போது நம்ம இன்னைக்கு ஆன்மீக ரீதியாக இரண்டு விஷயங்களை பார்ப்போம். முதலாவதாக, கோயில் கருவறையில் திரை போட்டதுக்கப்புறம், திரை போடுவாங்கல்ல, அது போட்டதுக்கப்புறம் பின் பிரகாரம் சுற்றக்கூடாது. இப்போ நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா திரை போட்டுருவாங்க, மூடிடுவாங்க. நம்ம ஒன்று பிரகாரத்தை மட்டுமாவது சுற்றி வருவோம் அப்படின்னு சுற்றி வர்றது கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இறை சன்னதியில் ஒருவர் என்னென்னா அப்படியே நின்று பார்த்துட்டு தன்னைத்தானே சுற்றுற மாதிரி சுற்றிப்பார். அந்த மாதிரி சுற்றக்கூடாதுன்னு இந்து சாஸ்திரமானது சொல்லுகின்றது. சரி, இப்போ நம்ம அந்த கிரகங்களோட பலம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாங்க. இப்போ ஒரு கிரகம் வந்து உச்சமாக இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன், அது அதிகபட்ச பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்லதோ கெட்டதோ அது அதிகபட்சமாக கொடுக்கும். இது வந்து முதலாவது ரகம். சொந்த வீட்டில் ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா, ஆட்சி பெற்றிருக்குன்னா இது இரண்டாவது ரகம், ரெண்டாவது பலம் இது. அதே மாதிரி சொந்த வீட்டை பார்ப்பது இது வந்து மூன்றாவது பலம். அதே போல ஒரு கிரகம் நீசம் அடைந்து இருக்கும் பொழுது தன் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் இருக்கும் பொழுதும் அந்த கிரகத்தின் சக்தியானது மிக மிக குறைவாக இருக்கும். அதாவது ஒரு கிரகமானது நீசமாக போயிடுச்சு, நீ நீச்சம் அடைஞ்சிருச்சுனாலும் அதுக்கு பலம் இல்லை. தன் வீட்டிற்கு பன்னெண்டாம் வீட்டில் விரயஸ்தானத்தில் இருக்கும் பொழுதும் அதற்கு பலம் இல்லை என்று நாம் எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தாதான் பலன்கள் சரியாக வரும். ஓகேவா நண்பர்களே, இதோட இந்த பதிவை இன்னைக்கு முடிச்சுக்கலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய குரூப் லிங்க் இருக்குது, டெலிகிராம் குரூப் லிங்க் இருக்குது. விருப்பம் கொண்டவர்கள் அதில் போய் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.